அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு குரு எழுதிய தலைவிதியாக இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியாகவும் கர்மாதிபதியாகவும் இருக்கிறாருங்க குரு பகவான். ஜென்ம ராசிக்கும் 10ஆம் இடத்திற்கும் அதிபதியாக திகழக்கூடிய குரு பகவான் மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானம் தைரியஸ்தானத்திற்குள் நுழைவது நிச்சயமாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் மீனராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் இதுவரை வலுவாக தனஸ்தானத்தில் வீற்றிருந்த ராசியின் அதிபதியான குரு மூன்றாம் இடத்திற்குள் நுழைவதால் சில முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டை இடுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. இதிலும் குறிப்பாக ஏழரை சனியின் வீரியம் தன்மை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை தெளிவாக குரு எழுதும் தலைவிதியாக மீனராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவே 12 ராசியில மிக அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக மீனராசிக்காரர்களுக்கு தேவைப்படுகிறது என்பதை ராசியின் அதிபதியான குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. இருந்தாலும் கூட ராசியின் அதிபதியாக இருப்பதால் மீன ராசிக்காரர்கள் மீது அளவற்ற அன்பு வைத்திருப்பதால் அவருடைய சுப பார்வையின் காரணமாக சில நன்மைகளை நிச்சயமாக பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. குரு பகவானிடமிருந்து எந்தவிதமான தடையும் சிரமமும் வராதுங்க. ஆனால் அவர் கொடுக்க வேண்டிய நன்மைகள் கிடைப்பதிலும் தடைபடுவதற்கான சூழ்நிலையை சனி விரயத்தில் இருப்பதால் உருவாக்குகிறார். ராகு ஜென்மத்தில் இருப்பதால் அதீதமாக ஏற்படுத்துகிறாருங்க. சப்தமத்தில் கேதுவால் மிகப்பெரிய அளவில் பிரச்சனை இல்லை என்றாலும் சற்று கூடுதல் கவனம் நிச்சயமாக தேவைப்படுகிறது. எனவே நவ கிரகங்கள்ல மிக முக்கியமான கிரகங்களின் அமைப்பு சாதகமற்று இருப்பதால் 12 ராசியில மிக முக்கியமாக மீன ராசிக்காரர்கள் அதீத கவனம் நிச்சயமாக தேவை. குரு எழுதிய தலைவிதி பொதுவாக எப்படி அமைகிறது என்று பார்த்தால் ஒரு சுழற்சியை முழுமையாக அடைவதற்கு 12 ஆண்டுகள் எடுத்துக்கொள்கின்றன. ஏனென்றால் குரு ஒவ்வொரு ராசியிலும் ஒரு வருடம் மிக வலுவாக சஞ்சரிப்பாருங்க. அப்போது அந்த இடத்திற்கு ஏற்றாற்போல் பல்வேறு விதமான பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார். அதுபோன்றுதான் இந்த 2024ஆம் வருடம் ஏப்ரல் மாதத்திலிருந்து 2025ஆம் வருடம் ஏப்ரல் மாதம் வரை ரிஷப ராசியில் தனது பகை கிரகமான சுக்கிரனுடைய ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்க போகிறாருங்க. இது குருவிற்கு சற்று சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் கோல்சார விதியின் அடிப்படையில் பார்க்கும்போது பொதுவாக குரு எழுதிய தலைவிதியாக பார்க்கப்படுவது கோல்சார விதியின் அடிப்படையில் 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்கள்ல மிகவும் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இவர் முழு சுப கிரகமாக இருக்கிறார். பாவ கிரகங்களுடன் சேர்ந்தாலும் கூட பாவ கிரகங்களின் சேர்க்கையின் காரணமாக அபசு கிரகமாக மாறாத ஒரு சிறப்பு இவரிடம் மட்டும்தான் உண்டு. என்றால் பாவ கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்களையும் நீக்கி நல்ல முன்னேற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. ஆனால் இந்த இடங்களை தவிர மற்ற இடங்களில் குரு சஞ்சரிக்கும் போது பெரிய அளவிற்கு குருவிடம் இருந்து வரக்கூடிய நன்மைகளை மற்ற கிரகங்கள் தடைப்படுத்துவதற்கான வாய்ப்பையும் சக்தியையும் பெறுகின்றன. அதிலும் குறிப்பாக குரு பகவான் ஜென்மம் 3, 6, 10, 8, 12 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அவரால் எந்த விதமான சிரமமும் ஏற்படாது, நிச்சயமாக தடையும் ஏற்படாதுங்க. ஆனால் சற்று கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது தாமதமாக கிடைக்கலாம். இந்த இடங்கள்ல சஞ்சரிக்கும் போது மற்ற கிரக நிலைகளின் ஆதிக்கம் எப்படி இருக்கிறதோ அதை போன்றுதான், அதை பொறுத்துதான் குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் விரைவாக கிடைக்கிறதா இல்லை தாமதப்படுகிறதா என்பதை நாம் உணர்ந்து கொள்வதற்கான வாய்ப்பை குரு எழுதிய தலைவிதியாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் குரு முழு சுபகிரகமாக இருக்கிறார். அவரிடம் இருந்து எந்த விதமான தோஷமோ பாதிப்போ நிச்சயமாக ஏற்படாது. எனவேதான் நவ கிரகங்களிலே குருவினுடைய பெயர்ச்சியானது மிக கவனிப்பாகவும் உன்னிப்பாகவும் மக்கள் மத்தியில் பார்க்கப்படுகின்ற ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்படி சக்தி வாய்ந்த குரு பகவான் வானியல்களின் அரசன் என்றும் ஜோதிடத்தின் தலைவன் என்றும் அழைக்கப்படுகிறாருங்க. குருவினுடைய சஞ்சார அமைப்பு மிக வலுவாக நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்தால் எப்பேற்பட்ட வலுவான அமைப்பில் மற்ற கிரகநிலைகள் அமர்ந்திருந்தாலும் கூட அவை அனைத்தையும் தவிடுபொடியாக்கி நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் தங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. ஆனால் குரு சற்று சாதகமற்ற அமைப்பில் இருந்தாலும் கூட குருவால் சிரமம் ஏற்படாது. மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருந்தால் குருவிடம் இருந்து கிடைக்க வேண்டிய நன்மையும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆனால் மற்ற கிரகநிலைகள் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவில் வலுவாக இருக்கும்போது குரு எழுதிய தலைவிதி நல்ல பலனை கிடைக்க இயலாத வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. உதாரணமாக நாம் மகாபாரத கதையை பார்த்தோம் என்றால் அந்த கதையில் இறுதியாக குருட்சேத்திர போர் நடைபெறும். அந்த குருட்சேத்திர போரில் பெரும்பாலும் கொல்லப்பட்டவர்கள் அனைவரும் பாவிகளாகவும் தங்களுடைய வாழ்வையில் நீதி நேர்மையை கடைபிடிக்காதவர்களாகவும் இருப்பார்கள். ஆனால் இந்த போரில் இறக்கக்கூடிய அனைவருக்குமே சொர்க்கம் வழங்கப்படும் என்பதை கிருஷ்ணர் அறிவிக்கிறார். இதனால் தங்களுடைய வாழ்வில் எவ்வளவு பெரிய தவறு செய்திருந்தாலும் குற்றத்தை புரிந்திருந்தாலும் கூட துரியோதரன் உட்பட அனைவருமே சொர்க்கத்தில் வந்து இணைகின்றனர். இதற்கு மிக முக்கிய காரணம் இறைவன் எழுதிய தலைவிதிதான். ஏனென்றால் அந்த குருட்சேத்திர போரில் இறந்தால் அவர்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்ற உறுதியினை இறைவன் கொடுத்தாருங்க. இதன் காரணமாக தான் எப்பேற்பட்ட பாவிகளாக இருந்தாலும் சொர்க்கத்தை அடைந்தார்கள். அதே போன்றுதான் மனித வாழ்வுல மிகப்பெரிய அளவுல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக தங்களுடைய தலைவிதியை தீர்மானிக்கக்கூடியவராக இருப்பவர் குரு. அவர் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை மட்டும்தான் ஏற்படுத்தி தருவாரே தவிர சிரமத்தை ஏற்படுத்த மாட்டாருங்க. ஏனென்றால் நவ கிரகங்கள்ல குரு தனது பகை கிரகமாக புதனையும் சுக்கிரனையும் பார்த்தாலும் கூட புதனும் சுக்கிரனும் குருவை சமகிரகமாக பார்க்கின்றனர். மட்டுமல்லாது ராகு, கேது, சனி உட்பட அனைத்து கிரகங்களும் குருவை சமகிரகமாகவோ அல்லது நட்பு கிரகமாகவோ பார்ப்பது மிக சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. நவகிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு மட்டும்தான். எனவேதான் அப்படிப்பட்ட குரு எழுதிய தலைவிதி மிக பெரிய அளவில் இந்த 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வரை பல்வேறு வகையில நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கிறது. அவற்றில் எவை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் குரு என்பதை சற்று விரிவாகவும் மற்ற கிரக நிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்பதை ஒப்பிட்டு அதன்படி எப்பேற்பட்ட பலன் கிடைக்கப் போகிறது என்பதை சற்று அலசி ஆராய்ந்து பார்க்கலாம். அது மட்டுமல்லாது கடகராசி அவரது உச்ச வீடாகவும் மகர ராசி நீச்ச வீடாகவும் பார்க்கப்படுகிறது. தனுசு மற்றும் மீனம் ஆட்சி வீடாக பார்க்கப்படுதுங்க. குரு உச்சம் பெறும்போது அதீத நன்மை கிடைக்கும். ஆனால் அவர் நீச்சம் பெறும்போது சில நன்மைகள் கிடைப்பதில் தடுமாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகும் என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார். இப்படி குருவினுடைய அமைப்பு இருக்க மற்ற பணிகள், குடும்பம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் சார்ந்த அனைத்தும் எப்படி அமைகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய சஞ்சார அமைப்பு சற்று சாதகமற்று இருந்தாலும் அவருடைய சுப பார்வை 7, 9, 11 ஆகிய இடங்களில் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் பல பணிகளை மேற்கொண்டு அதில் இருக்கக்கூடிய போராட்டங்களை, சவால்களை அனைத்தையும் சாதனையாக மாற்றி வெற்றி பெறுவதற்கான யோகத்தை மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. இந்த தருணத்தில் ஏழாம் இடம் ஆகிய சப்தமஸ்தானத்தை பார்ப்பதால் எதிர்பார்ப்புகள் நிச்சயமாக பூர்த்தியாகக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. எதிர்பார்த்தபடியே திருமணம் நடைபெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டுங்க. ஏழரை சனியாக இருந்தாலும் கூட திருமண பாக்கியமும் புத்திர பாக்கியமும் ராசியின் அதிபதியான குருவின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் ஏழரை சனியின் ஆதிக்கம் சற்று அதிகரிக்கக்கூடிய தருணத்தில் ஏற்படக்கூடிய மன வருத்தம், கவலைகள் போன்றவற்றை நீக்கி நல்ல ஒரு தைரியமான மனநிலையும் மன பக்குவத்தையும் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாக கொடுக்கிறாருங்க. ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை குரு பார்ப்பதால் குடும்பத்தில் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் மகிழ்ச்சி நிறைந்தவையாகவும் குடும்ப ஒற்றுமை அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் உண்டு. பல்வேறு வகையான நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல பிரச்சனை நிறைந்த விஷயங்கள் சாதகமாக முடிவதற்கான வாய்ப்பு உண்டு. இது மட்டுமல்லாது உத்தியோக ரீதியாக ஏற்படக்கூடிய பல சிரமங்களை ஜென்ம சனியில் ஏழரை சனியின் விரய சனியாக அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவானால் ஏற்படக்கூடிய அலைச்சல்கள், சிரமங்களை நிச்சயமாக வெகுவளவில் குறைத்து விடுகிறாருங்க. இந்த தருணத்தில் திட்டமிடக்கூடிய உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சில அலைச்சல் இருக்கலாம். கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாங்க. ஆனால் பணி இழப்பு போன்ற சிரமங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது சற்று சாதகமற்ற அலுவலக சூழ்நிலை ஏற்பட்டாலும் விட்டு கொடுத்து வளைந்து செல்வதால் என்றைக்கும் கெட்டுப்போக மாட்டோம் என்பதை மறந்துவிட வேண்டாம். உணர்ச்சி வசப்பட்டு செயல்படுவதால் சில சிரமம் ஏற்படுங்க. எனவே நிதானமும் பொறுமையும் மிக முக்கியமாக தேவை. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டத்தில் இந்த தருணத்தில் வீரியம் ஆரம்பிக்க போகுதுங்க. எனவே வீண் விரய செலவுகள் சார்ந்த விஷயத்தில் கூடுதல் கவனம் தொழில்துறை, வியாபாரத்துறையில் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுதுங்க. எந்த செயலை செய்தாலும் பலமுறை சிந்தித்து செய்ய வேண்டும். மீன ராசிக்காரர்கள் லாபம் நிறைந்து கிடைத்தாலும் கூட அதை பெறுவதற்கும் தக்க வைத்துக் கொள்வதற்கும் கடினமான போராட்டங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை தொழில் வியாபாரம் சார்ந்த பணிகளில் நிறைந்திருக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. கலைத்துறை ரீதியான பணிகளில் நிச்சயமாக புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை ராசியின் ராஜயோகாதிபதியான சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுப்பார். மற்ற துறைகளை விட சற்று சிரமம் குறைந்த ஒரு துறையாக கலைத்துறை பார்க்கப்படுதுங்க. கலைத்துறை ரீதியான பணிகளில் சௌகரியம் சற்று நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமான பாராட்டையும் எதிர்பார்த்த தித்திப்பான இனிமையான செய்திகளையும் கேட்டு மகிழ்வதற்கான யோகம் உண்டுங்க. சில மறைமுக சூழ்ச்சிகள் இருந்தாலும் கூட அவற்றை நேரடியாக முறியெடுத்து நல்ல பலனை தைரியத்துடன் எதிர்கொள்வதற்கான வாய்ப்பை ராசியின் அதிபதியான குரு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். கல்வியில் முன்னேற்றத்திற்கு எந்தவிதமான தடையும் இல்லை. எதிர்பார்த்தபடியே உயர்கல்வி மிகவும் சிறப்பாக அமையும். விவசாயம் சார்ந்த பணிகளில் புதிய நிலம் வாங்குவதற்கான யோகம் உண்டு. செவ்வாய் பெரும்பாலும் சாதகமாகவே சஞ்சரிக்கிறார். அது மட்டுமல்லாது எப்பேற்பட்ட பிரச்சனைகள், கடன் சார்ந்த தொல்லைகள் மற்றும் அக்கம் பக்கத்து நிலத்தாரின் பிரச்சனை, பாக பிரிவினை என எதுவாக இருந்தாலும் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் எதிர்கொண்டு அவற்றில் வெற்றி பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் மீன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கப் போகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் மிக வலுவாக மூன்றில் இருப்பதால் சில அலைச்சல்கள் அதிகரிக்கலாம். ஆனால் தைரியத்துடன் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை எதிர்கொண்டு ஒரு உன்னத அனுபவத்தை பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக பெண்மணிகளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் குரு பெயர்ச்சி துவங்கிய முதல் 3 மாதம் வரைக்குமே வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். மற்றவருக்கு இயன்றவரை அன்னதானம் செய்யுங்கள். தற்போது ஏற்படக்கூடிய சிரமங்கள் அனைத்தும் விலகி நன்மையாக மாறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை மீனராசிக்காரர்களுக்கு.